தற்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்டவர்களும், ரோகிணி நட்சத்திரம் முழுமையாகவும், மிருகசீர்ஷத்தில் ஒன்று இரண்டாம் பாதங்கள் மட்டும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு தற்பொழுது ஜென்மத்தில் குரு உள்ளதால் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பூர்வ புண்ணியத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கின்றது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் நண்பர்களின் உதவிகள் அதிகமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால் சொத்துக்கள் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கடுமையான பாதிப்புகளை கொடுக்காது. ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வ புண்ணிய பலன் தெளிவாக இருப்பதனால் கடுமையான பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் ஜென்மத்தில் குரு இருப்பதனால் ஜென்மர் ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் என்ற பாடலின் அடிப்படையில் இவர்களுக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றி தொழில் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. ஒரே இடத்தில் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகளை குறைத்து குறைக்க வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஒரு இடத்தில் இருந்தாலும் குடியிருப்பு பகுதியை இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகளும் இக்காலகட்டத்தில் அதிகமாக உள்ளது என்பதே திண்ணமாகும். எனவே இவர்கள் தட்சிணாமூர்த்தியின் வழிபாடும் மகாலட்சுமி அஷ்டலட்சுமியின் வழிபாடும் செய்து வரும் பொழுது இவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதே திண்ணமாகும்.